இன்னைக்கு வந்து நான் வந்து சிவபெருமானுடைய முக்கியமான இன்னைக்கு வந்து மருத்துவ குறிப்பு கிடையாது. இன்னைக்கு வந்து சிவபெருமானுடைய வரலாறை பற்றி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால் சிவபெருமான் வந்து அவங்களுடைய வரலாறு சொல்லலாம். சிவபெருமான் வந்து எப்படி பிறந்தார், சிவபெருமான் அப்படின்னா சிவன் எப்படி உருவானார் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் வந்து சிவ கதைகள் அப்படின்னா இப்போ சிவபெருமான் வந்து எப்படி உருவானாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிறையா வந்து இதிகாசங்கள், அப்புறம் வந்து முக்கிய குறிப்புகள் எல்லாம் நிறையா இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதியோடைய திருமணம், அப்புறம் விநாயகர் முருகருடைய பிறப்பு, ராவணன், மார்க்கண்டேயன், அர்ஜுனன் அவங்களுடைய பக்தர்களுக்கெல்லாம் வந்து சிவபெருமான் எப்படி அருள் புரிஞ்சார் அப்படிங்கிற கதை இருக்குது. அது இல்லாமல் 64 வடிவங்களாக வந்து 64 வடிவங்களாக வந்து பல சுவாரஸ்யமான புராண கதைகள்லாம் வந்து நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம நிறைய சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கே வந்து தெரியும் சிவபெருமானுடைய அந்த முக்கிய குறிப்புகள்லாம் சிவபெருமான் வந்து வாழ்ந்ததுக்கு உண்டான அது இதெல்லாம் வந்து இருக்குது. ஓகே, அப்புறம் வந்து சிவன் பார்வதியோடைய திருமணம். சிவனும் பார்வதியும் வந்து காதல் பண்ணி தான் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்குரிய சிவன் பார்வதியோடைய திருமண அந்த இது வந்து குறிப்பு வந்து இருக்குது. அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகரும் முருகர் வந்து பிறந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு சிறப்பு. விநாயகர் வந்து யானை தலையோட கதையும் முருகனுடைய பிறப்பு கதையும் வந்து நமக்கு வந்து தெரியும். அப்புறம் வந்து ராவணன் கதை. ராவணன் வந்து கைலாயத்தில் வந்து ராவணன் வந்து கைலாயத்தை கைப்பற்ற போது சிவனுடைய பக்தராக மாறிய அந்த கதை இருக்குது. அப்புறம் வந்து மார்க்கண்டேயன் கதை. மார்க்கண்டேயன் வந்து சிவபெருமான் வந்து எப்படி காப்பாற்றினாரு அப்படிங்கிற கதையும் இருக்குது. அப்புறம் வந்து அர்த்தநாதீஸ்வரர் முனிவருக்கு பாடமுகற்ற வந்து சிவன் வந்து அர்த்தநாதீஸ்வரராக வடிவம் எடுத்த கதையும் வந்து இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிவனுடைய கதைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சிவனுடைய பிறப்பு கதைகள் வந்து நிறையாவே வந்து நமக்கு வந்து இருக்குது. ஓகே, இதில் வந்து மிகவும் இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன எதை பற்றி எப்படி வந்து லவ் மேரேஜ் பண்ணாங்க, எப்படி வந்து காதல் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ண பாருங்கள். அதுக்கு முன்னாடி மைண்ட்ஸ் திங்கிங் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ வந்து பேசிக்காகவே பார்த்தோன்னா நம்ம சிவபெருமான் வந்து மிகவும் வந்து ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக தான் வந்து நம்ம கருதப்படுவது. அவர்கிட்ட வந்து அன்பு, கோபம் அப்படி வந்து அவருடைய கதைகள் வந்து சொல்லணும்னா நிறைய கதைகள் வந்து இருக்குது. சிவபெருமானுடைய கதைகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏகப்பட்ட கதைகள் வந்து இருக்குது. அதே நேரத்தில் சிவபெருமானுடைய பிறப்பு மற்ற வந்து அதனுடைய காதல் திருமண கதையை வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு சுவாரஸ்யமானது. சிவபெருமானுடைய லவ் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு இது. ஸோ சிவபெருமானை பற்றிய கதைகளை வந்து இந்த இதில் பார்க்கலாம். இப்போ இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு மூன்று தெய்வங்கள் வந்து மும்மூர்த்தியாக இருக்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது நம்ம எல்லாருமே அறிஞ்ச ஒரு இது. பிரம்மன் வந்து உயிர்களை காக்கவும் கடவுளாக இருப்பார். விஷ்ணு வந்து அப்படின்னா உயிர்களை காப்பாற்றும் பொறுப்பை உடையவர். பாவம் புண்ணியங்களையும் பார்த்து அழிக்கும் கடவுளாக சிவபெருமான் வந்து சக்தி, சிவபெருமானுடைய சக்தி, அன்பு, கோபம் மற்றும் பல நிறைய கதைகள் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். குழந்தைகள் வந்து படிக்கிறதுக்கும் வந்து சிவபெருமான் வந்து மிகவும் பிரபலமான சிறுகதைகள் வந்து நிறையா வந்து நம்ம பாடப்புத்தகத்திலே வந்து சிவபெருமானுடைய வரலாறு பற்றி நிறைய வந்து சொல்லியிருப்பாங்க. சிவபெருமானுடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிவன் வந்து ஒரு சுயம்புவாக வந்து தோன்றினாங்க. அதாவது சுயம்பு அப்படின்னா வந்து தன்னிறைவு என்று இதற்கு வந்து பொருள் உண்டு. ஆக அதனால் வந்து இவர் வந்து சுயம்பு லிங்கம் அப்படின்னு நம்ம வந்து கூப்பிடுவோம். சிவபெருமான் வந்து சுயம்புவாக தோன்றியிருக்காரு. சுயம்புடைய இது வந்து தன்னிறைவு. சிவபெருமானுடைய பிறப்புக்கு வந்து பின்னால் வந்து நிறைய சுவாரஸ்யமான கதை வந்து இருக்குது. ஓகேவா? அப்படியா சிவபெருமானுடைய பிறப்புல வந்து என்ன சுவாரஸ்யமான கதை இருக்குது அப்படிங்கிற பார்த்தோன்னா, ஒரு நாள் வந்து பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து இந்த உலகத்திலே வந்து நான் தான் வந்து பெரியவன், நீ தான் பெரிய. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ மனிதர்களும் நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவோம். அதே மாதிரி தூணாக வந்து தோணினார், மர்ம தூண். அந்த தூண் வந்து தூண் வந்து விஷ்ணு வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பன்னியா மாதிரி இருக்காரு. நம்மளாம் வந்து பன்னி இது பார்த்துருப்போம் நிறைய பேர். ஸோ விஷ்ணு வந்து பன்னியா மாதிரி அதனுடைய அந்த தூணுடைய வேர் வந்து அதாவது அடிப்பகுதி எது வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டி விஷ்ணு வந்து கீழே வந்து வந்திருப்பார். ரெண்டு பேரும் இந்த மாதிரி வேடம் போட்டு உருமாறி போயிருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே வந்து அதனுடைய இதை வந்து கண்டுபிடிக்க முடியாது.
ரெண்டு பேருமே மேலே வரைக்கும் செக் பண்ணி போயிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே மேலே ஃபஸ்ட்டும் மேலே உடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டும் எதுன்னு தெரியாமல் திரும்ப வந்து ரெண்டு பேருமே அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக வேண்டி வந்து இமயமலையை ஆட்சி பண்ணது வந்து இவங்க ரெண்டு பேரும் தான். அவங்க ரெண்டு பேருமே வந்து சிவபெருமானுடைய ரொம்ப தீவிரமான பக்தர். அவங்க வந்து தெய்வத்தையே வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணை தான் வந்து தான் மகளை வந்து பெற்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதுக்காக வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து தவம் செஞ்சாங்க. இதை கண்ட வந்து கௌரி தேவி வந்து சிவபெருமானின் மனைவி இவர்கள் ஆசையை நிறைவேற்ற தீர்மானித்து தீயில குதிச்சு தன் உயிரை வந்து மாய்த்து கொண்டாள். அதாவது சிவபெருமானுக்கு தான் வந்து அந்த கௌரி தேவி வந்து இதுவாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி அவங்க இமாலய மலையில் வந்து அவங்க ரெண்டு பேரும் தவம் செஞ்சோடனே அவங்களுக்கு வந்து குழந்தையா பிறக்கணுங்கிறக்காக வேண்டி தன்னுடைய உயிரை வந்து தீயில மாய்ச்சி கொண்டு அவங்களுக்கு வந்து குழந்தையா பிறக்காங்க. அடுத்த பிறவியில் வந்து பிறவியாக பிறந்து அவங்களுக்கு வந்து பார்வதி என்னும் மகளாக பிறந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சிவபெருமான் பார்வதி தேவி வந்து கௌரி தேவியாக இருக்கும்போது தீயில குதிச்சு மரணமாகி அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் அந்த பார்வதி தேவி. இதனால் பார்வதி தேவி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு மனம் உடைஞ்ச சிவபெருமான் வந்து ரொம்ப வந்து மனத்துயரத்தில் வந்து ஆழ்ந்து தவம் புரியுதாரு. அப்படி ஒரு நாள் தவம் புரியும் போது நாரத முனிவர் எப்பயுமே வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு கலகம் மூட்டி விடுறதுக்கு ஒரு குரூப் வரும், செட்டப் குரூப். அந்த குரூப்பில் வந்து முக்கியமான ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள முக்கியமான ஒரு ஆள் தான் வந்து இந்த நாரத முனிவர். ஆனால் நாரதர் கழகம் வந்து நன்மையிலேயே முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நாரத முனிவர் வந்து வந்திருக்காரு. அந்த முனிவர் வந்து என்ன சொன்னாங்க, குழந்தையை பார்க்க வந்து இமாவதா ராஜ்யத்திற்கு வருகை இருந்திருக்காரு. நாரத முனிவர் வந்து இமயமலைக்கு வந்து அந்த பார்வதி தேவியை பார்க்கறதுக்கு வந்து வந்திருக்காரு. பார்வதி வந்து சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள தகுதி உடையவரா அப்படின்னு யோசித்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண வந்திருக்காரு. ஆனால் பார்வதி வந்து வளர வளர சிவனுக்காக இரவும் பகலும் வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு சாமி கும்பிட்டு வந்திருக்காங்க. சிவபெருமானையே வந்து சிந்தையில் வந்து வணங்கி இரவும் பகலும் சிவபெருமானையே கூப்பிட்டு வந்திருக்காங்க. பார்வதியோட பக்தியால் வந்து உள்ளம் நெகிழ்ந்த சிவபெருமான் வந்து தன்னை ஒரு பிராமணராக மாறுவேடமிட்டு வந்து அவளை வந்து சோதிக்க வந்திருக்காரு. இந்த பார்வதி தேவி வந்து சிவபெருமானை வந்து நினச்சி தவம் செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த சிவபெருமான் வந்து உண்மையிலேயே நம்மளை நினச்சி தான் வந்து இந்த பார்வதி தேவி வந்து தவம் செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக வேண்டி பார்வதி தேவி வந்து பிராமணராக வந்து மாறுவேடம் போட்டு வந்து இந்த சிவபெருமான் வந்து சோதிக்க வந்து வந்திருக்காரு. அப்போ வந்து ஏழை மற்றும் பொருள் சார்ந்த வாழ்க்கை இல்லாத ஒருவரை நீ திருமணம் செய்து கொள்வாயா, அதாவது பண்டாரத்தை வந்து இவன் வந்து திருமணம் செய்து கொள்வாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. செய்து கொள்ளக்கூடாது என்று பார்த்துருக்காங்க. இருப்பினும் பார்வதி வந்து உறுதியாக நான் சிவனை தவிர வேற யாரையும் வந்து திருமணம் செஞ்சு கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப உறுதியாக வந்து பார்வதி இருந்திருக்காங்க. இதனால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனது உண்மையான உருவத்தை வந்து வெளிக்காட்டி அவரும் வந்து திருமணத்துக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாரு. இப்படி தான் வந்து தன் மனைவி கௌரியை வந்து பார்வதி வடிவத்தில் வந்து திரும்ப பெறுகிறார் சிவபெருமான். அவங்களுடைய திருமண கதை வந்து சிவனின் மிகவும் பிரபலமான ஒரு கதையாக வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதுதான் வந்து நம்ம சிவபெருமானுடைய உண்மையான ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஸோ சிவனை வந்து அவங்க வந்து எந்த மாதிரி தன்னுடைய உடம்பை வருத்தி சிவபெருமானை வந்து அவங்க வந்து தவம் செஞ்சு சிவபெருமானை வந்து நேரடியாக அவங்க வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து சிவபெருமானுடைய காதல் கவிதை. சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களிடம் வந்து விடைபெறுவது மைண்ட்ஸ் அண்ட் கிங் சேனல். மிக்க நன்றி. நாளைக்கு வந்து சிவபெருமானுடைய அடுத்த ஒரு முக்கியமான ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.